வணக்கம் உறவுகளே, KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலினூடாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உறவுகளே, நான் இப்பொழுது பாசையூரில் நிற்கின்றேன். அதாவது யாழ்ப்பாணத்தில் உள்ள பாசையூர் என்ற கிராமத்தில் நிற்கின்றேன். இது முழுக்க முழுக்க கரையோரத்தை கொண்ட ஊராக இருக்கின்றது. இங்கே உங்களுக்காக பல தகவல்கள் காத்திருக்கிறது. அதாவது பாசையூருக்கு பாசையூர் என்ற பெயர் ஏன் வந்தது, அதுக்கான காரணம் என்ன, இதைவிட இலங்கையிலேயே முதல் முதலாக இந்த தொழிலை இவர்கள்தான் செய்ததாக சொல்கின்றார்கள். அது இன்று பிரபல்யமாக இருக்கின்ற ஒரு தொழில். அந்த தொழிலை இவர்கள்தான் முதல் முதலாக இலங்கையிலேயே செய்ததாக சொல்கின்றார்கள். அந்த தொழில் என்ன? இந்த தொழிலை குரு, அதாவது பாதிரியார், அதாவது ஃபாதர் ஒருவர் தான் தென்னாப்பிரிக்காவுக்கு சென்று வந்து இந்த தொழிலை இவர்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கின்றார். அது என்ன தொழில்? இதைவிட கூடுதலாக அந்தோனியாரின் சொரூபங்கள் கடற்கரைக்கு அண்மையாக இருப்பதற்கான காரணம் என்ன? அந்தோனியாரின் சொரூபங்கள் கூடுதலாக கடற்கரைக்கு அண்மையாகத்தான் இருக்கும், அதற்கான காரணம் என்ன போன்ற தகவலும், இதைவிட இந்த பாசையூர் என்ற கிராமத்தின் சிறப்பியல்புகள் பற்றியும் பார்க்க இருக்கின்றேன். தொடர்ச்சியாக என்னுடன் இணைந்திருங்கள். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்வோம். வாருங்கள் உறவுகளே, பாசையூர் என்ற கிராமத்தை சுற்றி பார்ப்போம். யாழ்ப்பாண மாவட்டத்தில் யாழ்ப்பாண பிரதேச செயலாளர் பிரிவில் அமைந்துள்ள ஒரு ஊர்தான் பாசையூர். கூடுதலாக கடற்தொழிலை செய்கின்ற மீனவர்கள் வாழுகின்ற ஒரு பிரதேசமாக இந்த பாசையூர் என்ற கிராமம் இருக்கின்றது. இதிலே பாசையூர் கிழக்கு, பாசையூர் மேற்கு என்று பிரிக்கப்பட்டும் இருக்கின்றது இரண்டாக. யாழ்ப்பாண மாநகர சபை எல்லைக்குள் இருக்கும் இப்பகுதி மாநகர சபையின் 7ஆம் வட்டாரத்துக்குள் இருக்கின்றது. இதற்கு மேற்கே பார்த்தீங்கன்னா திருநகர் இருக்கின்றது, வடக்கே ஈச்சமோட்டை கொழும்புத்துறையும் இருக்கிறது, தெற்கில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாண நீரேரி இருக்கின்றது. கூடுதலாக கத்தோலிக்க மக்களே பெரும்பான்மையினராக இங்கே வாழ்கின்றனர். பிரதான தொழிலாக மீனவ தொழில்தான் இருக்கின்றது. மீன்வளம் கூடிய ஊர் என்றால் பாசையூரும் ஒன்றுதான். இங்குள்ள மீனுக்கு தனி சுவை இருக்கின்றது. காரணம் உடன் மீன், அதாவது எந்தவித நசிபாடுகளும் இல்லாமல் உடனே பிடிக்கின்ற மீன் துடிக்க துடிக்க நீங்கள் வாங்கக்கூடியதாக இருக்கும் இங்குள்ள சந்தையில்.
1000 1000 1000 கோப்பு 1000 அண்ணேவா 1000 1000 1000 1000 1000 1000 1000 1000 1100 200 1200 300 1300 1300, 1300, 1400, 1400, 1400, 1400, 1400.
கூடுதலாக யாழ் மாவட்டத்தில் இருக்கின்றவர்கள் அதிகம் விரும்பி வரும் சந்தையாக பாசையூர் சந்தை இருக்கின்றது. அதுக்கு காரணமும் அந்த உடன் மீனை வேண்டி உண்பதற்காகத்தான். விலையும் கொஞ்சம் குறைவாகவே விற்கப்படுகின்றது. அதிகமாக களங்கட்டி என்று சொல்வார்கள், அந்த தொழில்தான் இங்கே செய்யப்படுகின்றது. அந்த தொழில் மூலம் மீன் பிடிப்பதனால் அந்த மீன் கொஞ்சம் ருசியாக இருக்கின்றது. கூடுதலாக பிடிக்கப்படும் பொழுது எல்லாமே உயிராகத்தான் பிடிக்கப்படுகின்றது. இங்கே ஆரம்ப காலங்களில் சிறகு வலை தொழில் நடைபெற்றது. பிறகு மற்ற தொழில்களின் ஆதிக்கம் கொஞ்சம் கூடியதன் காரணமாக சிறகு வலைக்கான தொழில் குறைந்து விட்டது, மற்ற தொழில்களின் ஆதிக்கம் கூடியதன் காரணமாக. நான் முன்பு சொன்னது போல இலங்கையிலேயே முதல் முதலாக சிறகு வலை தொழில் ஆரம்பிக்கப்பட்டது பாசையூரில் தான். அது எப்படி என்றால், ஃபாதர் ஒருவர், அதாவது குரு, மதகுரு ஒருவர் தென்னாப்பிரிக்காவுக்கு சென்றிருக்கின்றார். அங்கு இந்த தொழில் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த தொழிலை முழுமையாக அறிந்த குரு, அதாவது ஃபாதர், இங்கு வந்து இங்குள்ள மக்களுக்கு அதை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அது இன்று பிரபல்யமாக செய்யப்படுகின்ற ஒரு தொழிலாக இருப்பதுடன் வேறு வேறு பிரதேசங்களுக்கும் இது பரவி இன்று அந்த தொழில் பிரபல்யமாக இருக்கின்றது. அதுக்கு காரணம் அந்த குரு, அதாவது மதகுரு என்று தான் சொல்கின்றார்கள் இங்குள்ள கிராமவாசிகள். இங்கு ஆரம்பத்திலும் சரி இப்பொழுதும் சரி பல தொழில் வகைகள் செய்யப்படுகின்றது, பல மீன் வகைகள் பிடிக்கப்படுகின்றது. இதிலே தடை செய்யப்பட்ட தொழில்களாக தங்குசி வலை தொழில், டைனமேட், கூடு வைத்தல் போன்ற பல தொழில்களினால் இங்குள்ள தொழிலாளர்கள் பாதிப்படைகின்றார்கள். அதன் காரணமாக அவர்களது வாழ்வாதாரம் கூட பாதிக்கப்படுகின்றது. ஆரம்பத்திலே இங்கே இறால் பிடிப்பதற்கான ஒரு தொழில் நடைபெற்றது. அதற்கான மடி எல்லாம் இங்கே தயாரிக்கப்படவில்லை. ஆரம்பத்தில் நீர்கொழும்பில் இருந்துதான் வாங்கி வந்தார்கள். ஆனால் அதை பார்த்து பார்த்து பிறகு இங்கேயே அது தயாரிக்கப்படுகிறது. அதை தயாரிப்பதற்கான தொழிலாளர்கள் கூட இங்கே வளர்ந்து விட்டார்கள். இப்பொழுது உள்ளூர் உற்பத்தி போல இங்கேயே அந்த மடியெல்லாம் இப்பொழுது தயாரிக்கப்படுகிறது. இதைவிட இவர்களுடைய தொழிலுக்கு முக்கியமான கருவிகளில் ஒன்று அந்த காட்டு கம்பு என்று சொல்வார்கள். அதைத்தான் கடலிலே ஊண்டி அதிலே வெளியே படுத்து தொழிலை செய்வார்கள். இப்போது அது காட்டுத்தடி கிடைப்பது அரிதாகிவிட்டது. இதனால் கல்வனைஸ் பூசப்பட்ட பைப்புகளைத்தான் இப்பொழுது பயன்படுத்துகிறார்கள் பெரும்பான்மையாக.
இப்படியே இந்த பாசையூரை பற்றி சொல்லிக்கொண்டு போகும் பொழுது இந்த சிறந்த கலைஞர்களை கொண்ட ஒரு ஊர் பாசையூர். இந்த கலைஞர்கள் தேசிய மட்டம் வரை சென்று கூட பல சாதனைகளை படைத்தவர்களாக இருக்கின்றார்கள். இங்கே நாட்டுக்கூத்திலும் சிறந்த கலைஞர்கள் இருந்திருக்கிறார்கள், இப்பொழுதும் இருக்கின்றார்கள். இந்த பாசையூரிலே ஆரம்ப காலங்களிலே 3 இரவுகள் கூட தொடர்ச்சியாக கூத்துக்கள் நடைபெறும் ஒரு மரபு இருந்தது. இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் அருகி நேரங்கள் குறைக்கப்பட்டிருக்கின்றது. இதைவிட உங்களுக்கு தெரியும், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை விரும்புகின்ற மக்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். ஏனோ தெரியவில்லை, கரையோர பிரதேசத்திலே இருக்கின்ற மக்கள் கூடுதலாக எம்ஜிஆர் அவர்களை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை விரும்புகின்ற மக்களாக இருக்கின்றார்கள். இவரை விரும்புவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதாவது நீங்கள் பார்த்தா தெரியும், கரையோர பிரதேசத்திலே குருநகர், பாசையூர், நாவாந்துறை பக்கங்களிலே இவருடைய சிலைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு காரணம் இலங்கையில் பிறந்தவர் ஒரு காரணம். இதை விட தமிழினத்துக்கு பல உதவிகளை செய்தவர், கூடுதலாக ஏழை மக்களின் நெஞ்சங்களில் வாழ்பவர் என்ற காரணத்தினால் இவரை மக்கள் விரும்புகிறார். இவரது சிலையை கூட மக்கள் வைத்து குறிப்பிட்ட தினங்களிலே நினைவு கூறப்படுகின்றார். இன்று கூட இவரது பெயரால் பல உதவிகள், அதாவது வறிய மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் பல உதவிகள் கூட செய்யப்படுகிறது இந்த பாசையூரிலே ஆண்டுதோறும். சரி, இனி முக்கியமான விடயத்துக்கு வருவோம். அதாவது பாசையூருக்கு பாசையூர் என்ற பெயர் ஏன் வந்தது என்று. தொழிலுக்கு வந்து நிற்கின்ற வத்தைகள், அதாவது பல இடங்களிலே இருந்து தொழிலுக்கு வந்து நிற்கின்ற அந்த வத்தைகள் என்று சொல்வார்கள், படகுகள். இந்த கொழும்பு துறைக்கு போவதற்கு, இங்கே இதுக்கு பக்கத்தில் இருக்கின்ற அந்த கொழும்பு துறைக்கு போவதற்கு இந்த பாசையூருக்கு வந்து பாஸ் நடைமுறை ஒன்று இருந்தது. அதாவது பாஸ் ஊர்தான், இங்கே வந்து பாஸ் எடுத்து விட்டுத்தான், அதாவது அனுமதி பெற்று விட்டுத்தான் கொழும்புத்துறைக்கு போக வேண்டும். அதனால் அந்த பாஸ் வந்து எடுத்து சென்றதன் காரணமாக பாஸ் ஊர்தான் பாசையூராக மருவியதாக இங்குள்ள பெரியவர்கள் சொல்கின்றார்கள். முக்கியமாக இங்கே விளையாட்டு கழகங்கள் இருக்கின்றது. அதிலே உங்களுக்கு தெரியும், மிகவும் பிரபல்யமான யாழ் மாவட்டத்திலே மிகவும் பிரபல்யமான ஒரு கழகம் சென்ட் ஆண்டனிஸ். உதைபந்தாட்டத்தில் தேசிய மட்டத்தில் கூட போய் சாதனை படைத்த ஒரு கழகம். பல திறமையான வீரர்களை வளர்த்த, பல திறமையான வீரர்களை கொண்ட ஒரு கழகம் சென்ட் ஆண்டனிஸ். அந்த கழகத்திலே அன்றும் பல வீரர்கள் தங்கள் சாதனைகளை படைத்தார்கள். இன்றும் பல வீரர்கள் பல சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை விட இங்கே அந்தோனியா, நான் சொன்னேன் கரையோர பிரதேசங்களே அந்தோனியா சுரூபங்கள் வைக்கின்றனர் என்று. இங்கே கடலுக்குள் கூட சுரூபங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது புனித அந்தோனியா சுரூபம் கடற்கரையிலிருந்து சற்று தொலைவில் இருக்கின்றது. அதை பார்ப்போம் பாருங்கள்.
மற்ற சொரூபம் கூட திரு இருதய ஆண்டவருடைய சொரூபம் கூட கடலுக்கு மத்தியிலே இருக்கின்றது. கூடுதலாக அந்தோனியார் சொரூபங்கள் கடலுக்கு அண்மையாக இருப்பதற்கான காரணம் அவரது போதனைகள், அந்தோனியாரது போதனைகள் கடலை அண்டியே இருந்ததாகவும் அவர் மீன்களையும் நோக்கி போதனை செய்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அதன் காரணமாகவே கடற்கரைக்கு அண்மையாகவே அந்தோனியார் சுரூபங்கள் இருக்கின்றது. கடலுக்கு செல்பவர்கள் வந்து செல்வதற்கு முதல், தொழிலுக்கு செல்வதற்கு முதல் அந்த அந்தோனியாரை வழிபட்டு செல்கின்ற வழமையும் இன்றும் இருக்கின்றது, அன்றும் இருந்தது. இதை விட இங்கே முக்கியமான ஒரு தேவாலயத்தை பற்றி சொல்ல வேண்டும். அதாவது பாசையூர் அந்தோனியார் ஆலயத்தை பற்றி சொல்ல வேண்டும். கடலோடும் மக்களோடும் இரண்டர கலந்துவிட்ட ஒரு அந்தோனியார் தேவாலயம்தான் இந்த பாசையூர் அந்தோனியார் ஆலயம். கூடுதலாக திருவிழா காலங்களிலே சிறப்பாக வெளிநாடுகளிலிருந்தும் உள்நாடுகளிலிருந்தும் இந்த திருவிழா காலங்களிலே மக்கள் வந்து வழிபட்டு செல்கின்ற ஒரு ஆலயமாக, சிறப்பு வாய்ந்த ஆலயமாக பாசையூர் அந்தோனியார் ஆலயம் அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கின்றது. இங்குள்ள மக்கள் சொல்கின்றார்கள், நீண்ட காலம் இந்த கோயிலே குருவாக இருந்தவருடைய உடல் கூட இங்கே அடக்கம் செய்யப்பட்டு இருப்பதாக சொல்கின்றார்கள். இலங்கையிலேயே, இதை விட இலங்கையிலேயே கொச்சிக்கடை அந்தோனியாருக்கு அடுத்தபடியாக இந்த பாசையூர் அந்தோனியார் தான் சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது இங்குள்ள மக்களினால். இந்த கோயிலுக்கு முன் ஒரு கிணறு இருக்கின்றது. இந்த கிணறு கிண்டும் பொழுது ஒரு சொரூபம் இங்கே எடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அந்தோனியாருடைய சொரூபம் ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயில் கட்டும் பொழுது அந்த சொரூபத்தை வைத்து தான் இந்த கோயில் கட்டியதாக சொல்கின்றார்கள். இந்த சொரூபம் கூட இந்த கோயிலிலே வைக்கப்பட்டிருக்கின்றது. இது அந்த கிணறு வெட்டும் பொழுது எடுக்கப்பட்ட சொரூபமாக சொல்லப்படுகின்றது. இதை விட இங்கே பாசையூர் சென்ட் ஆண்டனிஸ் மகளிர் பாடசாலை இருக்கிறது. இதை விட வேறு பாடசாலைகள் இருக்கின்றது. பாடசாலைகளில் கூட கல்வியிலும் விளையாட்டிலுமே சாதனை படைக்கின்ற மாணவர்களாக இந்த மாணவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கூடுதலாக தேசிய மட்டங்களுக்கு சென்று கூட வந்திருக்கின்றார்கள் இந்த மாணவர்கள். குறிப்பாக பளுதூக்கல் போட்டியில் கூட தேசிய மட்டத்துக்கு சென்று வந்த வரலாற்று சாதனை படைத்த மாணவர்கள் கூட இந்த பாடசாலையிலே கற்றுக்கின்றார்கள், இப்பொழுதும் கற்று வருகின்றார்கள். கூடுதலாக மிகவும் பழமையான பாடசாலையாக இந்த பாடசாலை இருக்கின்றது. காரணம் 174 வருடங்கள் தாண்டி இந்த பாடசாலை இன்றும் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது.
இன்னும் ஒன்று இங்கே குறிப்பாக உங்களுக்கு சொல்ல வேண்டும். அதாவது இந்த ஊரிலே வாழ்ந்த மக்கள் இப்பொழுது அகதிகளாகவும் வேலைவாய்ப்புக்காகவும் வெளிநாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் நிதி பங்களிப்புடன் இந்த கோயிலும் சரி இந்த ஊரும் சரி இன்றும் பல அபிவிருத்தி பணிகள் நடைபெற்று வருகிறது வருடந்தோறும் அவர்களின் நிதி பங்களிப்பின் மூலம். இப்படியே பாசையூரை பற்றி பல தகவல்களை நாங்கள் பார்த்தாலும் எல்லாவற்றுக்கும் மேலாக நல்ல மீன் சாப்பிட வேண்டும் என்றால் பாசையூருக்கு வாருங்கள், நல்ல மீன்களை வாங்குங்கள், சந்தோஷமாக சாப்பிடுங்கள், வாழ்க்கையை அனுபவியுங்கள். நல்லது உறவுகளை, மீண்டும் ஒரு காணொலியினூடே உங்களை சந்திக்கின்றேன். நீங்கள் புதிதாக எமது KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலுக்கு வருபவராக இருந்தால் எமது KA Jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்து விடாதீர்கள். உங்களுடைய அன்பார்ந்த கருத்துக்களையும் எங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.